வணக்கம் மக்களே. நேத்து என்டிஏவோட கூட்டணி தொகுதி பங்கீடு அப்படின்னு ஒரு கணக்கீடு வெளியாயிருந்துச்சு. அதுல அதிமுகக்கு நூத்தி எழுபது தொகுதிகளும், பாஜக மற்றும் பாமகக்கு தலா இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று தொகுதிகளும், ஓபிஎஸ் அவர்களுக்கு மூன்று தொகுதிகளும், டிடிவி தினகரன் அவர்களுக்கு ஆறு தொகுதிகளும், திமுகக்கு ஒன்பது தொகுதிகள் அப்படின்ற மாதிரி ஒரு கணக்கீடு வெளியாயிருந்துச்சு. இது வெளியான பிறகு உடனே நாகேந்திரன் மற்றும் தமிழிசை அவர்கள் இது வந்து பொய்யான கணக்கீடு, இதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, இது ஒரு வதந்தி, இது நம்ப வேண்டாம் அப்படின்ற மாதிரியான ஒரு மருத்துவ தகவல் தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா அதிமுக சார்பாக யாருமே இந்த தகவலுக்கு மறுப்பு தெரிவிக்கவே இல்லை. அப்ப இது அதிமுக சைட்ல இருந்து கசியப்பட்ட தகவல் அப்படிங்கிறது உறுதியாகப்படுது. இப்ப எதற்காக இந்த தகவலை அதிமுக சைட்ல இருந்து எடப்பாடி அவர்கள் கசிய பெறார் அப்படின்னா, ஒருங்கிணைந்த அதிமுகக்குள்ள ஓபிஎஸ்க்கோ டிடிவிக்கோ இடம் கிடையாது, அவங்க நாங்க என்னைக்குமே ஏத்துக்க போறது கிடையாது. ஆனால் என்டிஏ கூட்டணியில இவங்களுக்கு இடம் இருக்கு, அதை நாங்க ஆமோதிக்கிறோம், அதுக்கு நாங்க எந்த விதத்திலையும் இடையூறு இருக்க மாட்டோம், இவங்களுக்கு இத்தனை தொகுதிகளும் நாங்க ஒதுக்குவோம் அப்படின்றத சொல்லாம சொல்றதுக்காக தான் இந்த தொகுதி கண பங்கீடுகள் வெளியிடதா அரசியல் வட்டாரங்கள்ல சொல்லப்படுது. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி மீது கடுமையான கோபத்தில் இருக்கக்கூடிய திரு ஓபிஎஸ் அவர்கள் டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி, அதாவது நேற்று அவருடைய நிலைப்பாடு என்னங்கிறத அறிவிக்கிறதுன்னு சொல்லிதான், அதே மாதிரி முழுமையாக அறிவிக்கல அப்படின்னாலுமே நாங்க இந்தியாக்குள்ள இல்லை அப்படிங்கிறத உறுதி உறுதிப்படுத்தியிருந்தார். அப்படி அந்த ஆலோசனை கூட்டத்தில் இருக்கும்போது இது மாதிரி ஒரு தகவல், அதாவது என்டிஏ கூட்டணியிலிருந்து ஓபிஎஸ் அவர்களுக்கு மூன்று சீட்டு மட்டும் ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு தகவல் அவருக்கு வர மேலும் அது அவரை கோபப்படுத்துது. எடப்பாடி பழனிசாமி மாதிரி துரோகி நான் பார்த்ததே கிடையாது, பழனிசாமி அப்படின்ற பேரை சொல்லவே வாய் கூசுது அப்படின்ற அளவுக்கு நேற்று எடப்பாடி பழனிசாமி திரு ஓபிஎஸ் அவர்கள் ரொம்ப கடுமையான விமர்சனங்களை முன் வச்சாரு. இது வரைக்கும் எடப்பாடி மீது வைக்காத விமர்சனங்களை விட ரொம்ப கடுமையா நேற்று விமர்சனம் பண்ணியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் நேற்று அதிமுக ஒருங்கிணைப்பு கழகத்தோட ஆலோசனை கூட்டம் நடைபெற்றுச்சு. அந்த ஆலோசனை கூட்டத்துல எக்காரணத்தை கொண்டும் இனிமே எடப் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஆதரவாக நம்ம செயல்படக்கூடாது, அவர் இருக்கக்கூடிய கூட்டணியில் நம்ம இருக்கக்கூடாது, என்டிஏ கூட்டணிக்கு நம்ம போகவே கூடாது அப்படின்ற ஒரு தீர்மானத்தை நிர்வாக குழு உறுப்பினர்கள் வரைக்கும் எல்லாமே ஒருமனதாக நிறைவேற்றிருக்காங்க. அப்ப இனிமே ஓபிஎஸ் அவர்கள் என்டிஏ கூட்டணியில இல்லை அப்படிங்கிறது நூறு சதவீதம் உறுதியாக தெரிஞ்சிருச்சு. அதை ஓபிஎஸ் அவர்களும் அறிவிச்சிட்டார். நம்ம எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்தி ஆகணும் அப்படின்ற ஒரே இலக்கோட ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவோட ஒருங்கிணைப்பு கழகத்தோட உறுப்பினர்கள் எல்லாருமே ஒருமித்த கருத்தோட செயல்பட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்ப நம்ம அதிமுக, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களை வீழ்த்தி ஆகணும் அப்படின்னா நம்ம ஏதாவது ஒரு கட்சி கூட கூட்டணிக்கு கூட போயே ஆகணும். அப்ப தமிழகத்துல அதிமுகவை தவிர்த்து மிகப்பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய இரண்டு கட்சிகள், ஒன்று டிஎம்கே, இன்னொன்னு டிவிகே. இந்த இரண்டு கட்சி கூட எந்த கட்சிக்கு நம்ம கூட்டணிக்கு போகலாம் அப்படின்ற கருத்து கேட்பும் நிர்வாகிகள்கிட்ட நடந்திருக்கு. அதுல அறுபது சதவீதம் பேர் டிஎம்கே பக்கம் நம்ம கூட்டணிக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மீதி நாற்பது சதவீதம் பேர் டிவிகே பக்கம் கூட்டணிக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி சொன்னதாக தகவல்கள் வெளியே வருது. அப்போ ஓபிஎஸ் அவர்கள் கருத்து கணிப்புல அதிக சதவீதம், அதாவது அறுபது சதவீதம் நிர்வாகிகள் டிஎம்கே பக்கம் கூட்டணிக்கு போகலாம் அப்படின்னு சொன்னதுனால டிஎம்கே பக்கம் கூட்டணிக்கு போயிடுவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கதான் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியே இருக்கு மக்களே. அது என்ன நான் சொல்றேன், அதுக்கு முன்னாடி நீங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம்னு பாத்துக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேல இருக்க கோபத்துல எடப்பாடி பழனிசாமி நம்ம வீழ்த்தணும் அப்படிங்கிறது ஒரு முதன்மையான நோக்கமாக இருந்தாலும் அதற்காக டிஎம்கே நோக்கி ஓபிஎஸ் அவர்கள் நகர்வாரா, டிஎம்கே கூட கூட்டணி வைப்பாரா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. என்ன காரணம் அப்படின்னா, டிஎம்கே அப்படின்ற ஒரு கட்சியில இருந்து நீக்கப்பட்டு வெளியே வந்தவர் எம்ஜிஆர் அவர்கள். டிஎம்கே ஒரு கட்சியை ஒழிக்கணும் அப்படின்றதுக்காகவே ஏடிஎம்கே அப்படின்ற ஒரு கட்சியை உருவாக்கிய எம்ஜிஆர் அவர்கள் ஒரு ரெட்டை ஒரு சின்னத்தை வாங்குறாரு, அந்த சின்னத்துல போட்டியிடுறாரு, தொடர்ச்சியாக வெற்றியும் பெறாரு. அப்படி அந்த ஏடிஎம்கேன்ற ஒரு கட்சிக்காக ஒரு கோர் ஓட் பேங்க், காலங்காலமாக இருக்கக்கூடிய ஒரு வாக்கு வங்கி அந்த கட்சிக்குன்னு இருக்கு. அந்த கட்சியோட வாக்கு வங்கியோட தான் அந்த கட்சியின் வேட்பாளராக அந்த சின்னத்தில் இரட்டை சின்னத்தில் நின்று போட்டியிட்டு பல முறை எம்எல்ஏ ஆகவும் அமைச்சராகவும் திரு ஓபிஎஸ் அவர்கள் ஆயிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மூன்று முறை ஏடிஎம்கே கட்சியோட முதலமைச்சராகவும் இருந்தவர் திரு ஓபிஎஸ் அவர்கள். அப்படி ஒரு கட்சியை இருக்கக்கூடாது, அந்த கட்சியை அழிக்கணும் அப்படின்னு அதுக்கு நேர் எதிராக தொடங்கப்பட்ட ஒரு கட்சியில மூன்று முறை முதலமைச்சராக இருந்த திரு ஓபிஎஸ் அவர்கள் டிஎம்கே பக்கம் கூட்டணிக்கு போவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதற்கு வாய்ப்பு தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த ஒரு சதவீதம் அப்படிங்கிறது எப்பவுமே அரசியல் இருக்கக்கூடிய ஒரு விதிவிலக்கு இல்லாத ஒரு முரண்பாடு. அப்ப ஓபிஎஸ் அவரோட எண்ணமும் செயலும் அவருடைய நோக்கமும் முழுவதுமே டிவிகே பக்கம் தான் இருக்கும். குறைஞ்சது டிவிகேல முப்பது சீட்டு வரைக்கும் கேட்டு பெறலாம் அப்படின்று ஓபிஎஸ் அவர்கள் ஐடியா அவருக்கு இருக்கிறதாகவும் தகவல் தெரிவிக்கப்படுது. அப்போ ஓபிஎஸ் அவர்கள் டிவிகே நோக்கி நகர்ந்தால் தென் மாவட்டங்கள்ல மிகப்பெரிய அளவுக்கு ஏடிஎம்கேக்கு ஓட்டு வங்கி சரியும், அதே நேரத்துல டிஎம்கேக்கும் அது கடுமையான போட்டியாகவும் மாறும். அதே நேரத்துல இந்த பக்கம் டிடிவி தினகரன் அவர் ஆரம்பத்துல இருந்தே சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தக்கூடிய ஒரு கூட்டணியில நாங்க இருக்க மாட்டோம், அது என்டிஏ கூட்டணியாக இருந்தாலும் சரி நாங்க அந்த கூட்டணியில இடம்பெற மாட்டோம் அப்படின்னு டிடிவி தினகரன் தெளிவாக சொல்றார். தமிழகத்துல மூன்றாவதா ஒரு கூட்டணி அமையும், டிடி அமமுக கட்சி எந்த கூட்டணி இடம்பெறுதோ அந்த கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்றத திரும்ப திரும்ப பதிய வச்சுட்டு இருக்கிறவர் திரு டிடிவி தினகரன் அவர்கள். அப்ப இதுல இருந்து அவருக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது, என்டிஏ கூட்டணியில டிடிவி தினகரன் அவர்கள் இடம்பெற போறது கிடையாது. அதே நேரத்தில் அமமுக அப்படின்ற ஒரு கட்சி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படின்ற ஒரு கட்சியை கொண்டு போய் திமுக கூட கூட்டணி வைப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதற்கும் வாய்ப்பு ரொம்ப கம்மி. அப்படி கூட்டணி வச்சா கிரவுண்ட் லெவல்ல ஓட் டிரான்ஸ்பர் அப்படிங்கிறது ஆகாது, அது திரு டிடிவி தினகரன் அவர்களுக்கும் தெரியும். அப்ப அவருடைய இலக்குமே டிவிகேவாக தான் இருக்கு. அப்படி ஓபிஎஸ் அவர்கள், டிடிவி தினகரன் அவர்கள் இரண்டு பேருமே சேர்ந்து டிவிகே கூட கூட்டணி வைக்கும் போது மேலும் சில கட்சிகள் நம்பி டிவிகே பக்கம் கூட்டணிக்கு வரலாம். அப்ப அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய தாக்கத்தை தமிழகத்துல அரசியல் களத்துல ஏற்படுத்துமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஏற்படுத்தும் மக்களே. ஓபிஎஸ் அவர்கள், டிடிவி தினகரன் அவர்கள் இவங்க இரண்டு பேருமே டிவிகே கூட்டணிக்கு போகலாமா போகக்கூடாதா, உங்களோட கருத்து என்னவா இருக்கு? இவங்க ரெண்டு பேரும் டிவிகே கூட்டணிக்கு போனா அது விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய அரசியல் பலமாக மாறுமா மாறாதா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தடுத்த வீடியோக்கள்ல சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி மக்களே.